சிபில்ங்கிறது என்ன அப்படின்னாக்கா, Credit Information Bureau of India Limited. இதுதாங்க சிபிலினுடைய ஃபுல் ஃபார்ம். இது ஒரு ஃபினான்ஷியல் டேட்டாஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கின்ற ஒரு பிரைவேட் கம்பெனி. இது கவர்மெண்ட் கம்பெனியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஆச்சரியமா இருக்கும், என்னங்க CIBIL தான் இருந்தால் தான் Bank ல loan கொடுக்குறாங்க, CIBIL ஒரு கவர்மெண்ட் கம்பெனியே இல்லையே அப்படின்றீங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, CIBIL வந்து ஒரு private limited company, fully owned by foreign banks. இந்த CIBIL வந்து இருந்தால் தான் ஒரு மனிதன் வாழ முடியுமா CIBIL ஸ்கோரை வச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. CIBIL வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணுறது கிடையாது, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை டிசைட் பண்ணுறது கிடையாது. இது நம்மளா பயமுறுத்திக்கிட்டு நம்மளா போயிட்டு நம்மளா போட்டுக்கிட்ட ஒரு வலை தான் CIBIL. CIBIL வந்து யாருமே கிடையாதுங்க. CIBIL வந்து ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, ஒரு கணக்கு புள்ள பேங்க்குக்குங்க. ஒரு சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னாக்கா, நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன், Bank தான் ஒரு ஓனர்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நான் ஒரு பேங்க்குன்னு நான் ஒரு கார் வாங்குறேன். எனக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு டிரைவரை கூப்பிட்டு ஓட்ட வைப்பேன். டிரைவர் வந்து அவர் ஓனர் கிடையாது காருக்கு. டிரைவர் வந்து பணம் போட்டு காரை வாங்கலை. அந்த மாதிரி தான் CIBIL வந்து பேங்க்குக்கு ஒரு டிரைவராக ஹெல்ப் பண்ணுறாங்க. They are not to the authorised person. நம்ம சிபிலுக்கு கட்டுற பைசா எல்லாமே அந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கு தான் போகுதுக்கண்டி. அதனால கவர்மெண்ட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். CIBIL இருந்தால் தான் loan கொடுப்பேன், CIBIL ஸ்கோர் இருந்தால் தான் loan கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு மித்து கொண்டு வந்துட்டாங்க. இதை உடைச்சி வெளியில எரிய முடியாது. யார் கையில் இருக்குன்னா ஜனங்க கிட்ட தான் இருக்கு, பப்ளிக் கிட்ட தான் இருக்கு. அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னாக்கா, இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ கார்பரேட் கம்பெனி இருக்கிறாங்க, அவங்க CIBIL ஸ்கோரை வச்சா loan வாங்குறாங்க, ரேஷன் கார்டை வச்சா loan வாங்குறாங்க? கிடையவே கிடையாது. பேங்க்குக்கு தேவை ஒரு கடன்காரன், கடன் மேலும் மேலும் வாங்கக்கூடிய ஒரு நேர்மையான பர்சன். 300ல இருந்து 900 வரைக்கும் பாயிண்ட் ஏறணும்னாக்கா ஒருத்தன் கடன் வாங்கிட்டே இருக்கணும். CIBIL ஸ்கோர் இன்னைக்கு குறைஞ்சதுன்னா இன்னிய டேட்ல இருந்து 7 வருடங்கள், 7 வருடங்கள் கழித்து அந்த ரெக்கார்டு CIBIL டேட்டா பேஸ்ல இருந்து டோட்டலா டெலீட் பண்ண செய்யப்படும். அப்படி டோட்டலா டேட்டா டெலீட் ஆயிடுச்சுனாக்கா, இந்த 23 வயசுல loan வாங்கின பையன் அடைக்க முடியலன்னா 30வது வயசுல அவர் திரும்ப loan வாங்க முடியும். இதை யாருமே உங்களுக்கு சொல்றது இல்லைங்க. இன்டெப்தா லீகல் பத்தி நிறைய பேருக்கு ஒன்று புரிதல் இல்லை, இன்னொன்று நிறைய பேர் சொல்ல மாட்டேன்றாங்க. CIBIL இல்லாமலே நம்ம loan வாங்கலாம். ஏன்னா செக்யூர்டு அண்ட் அன்செக்யூர்டு loan னு இருக்குங்க.